அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதையை சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஒரு பக்க கதை, பாட்டில். எழுதியவர் டேனியல் வி ராஜா. பெண்மை.காம்ல நான் இதை படித்தேன். பாட்டில் கதையின் தலைப்பு. அந்த கதாநாயகன் தூங்கி எழும்போதே காலில் பாட்டில் தட்டுப்பட்டுச்சு. முழிச்சு பார்த்தா ஒரு 25-30 பாட்டில் இருக்கும். என்ன செய்யறது, எப்பயுமே இவ்வளோ வராது. ஆனால் இந்த வருஷம் ரூமில், எங்கள் பேச்சுலர் ரூமில் புதுசாக ஒருத்தன் வந்தான் சேர்ந்தான், செலவை இழுத்து விட்டான். பாட்டிலும் நிறையா ஆச்சு. இப்போ இவ்வளோ பாட்டில் குமிஞ்சு கிடக்கு. பர்ஸை மாத கடைசி ஆயிடுச்சு. பர்ஸை திறந்து பார்த்தா 3 5 ரூபா காசு மட்டும்தான் கிடக்கு. இப்போ என்ன செய்யறது இந்த மாதம் செலவுக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இதை வச்சு 3 தம்மு, அப்பையும் பாருங்கள், இதை வச்சு 3 தம்மு வாங்கலாம், டீ கேன்டீனில் குடிச்சுக்கலாம், இதை வச்சு சமாளிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கீழே தம்பி அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. ரொம்ப இவனுக்கு தெரிஞ்ச குரல். ஆஹான்னு மேன்ஷன்ல இருந்து எட்டி பார்க்குறப்ப கீழே பார்த்தா பாட்டில் வியாபாரி வந்திருக்காரு. அவர் தான் இவங்களுடைய பாட்டில்லாம் வாங்கிட்டு போகிறவர். வந்ததுதான் வேகமாக ஒரு மகிழ்ச்சி ஆயிட்டான். ஆஹா பணம் வரப்போகுது. எல்லா பாட்டிலையும் எம்டி பாட்டிலை எடுத்துக்கிட்டு வேகமாக போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து ஒரு 10 ரூபா கொடுக்குறாரு. கொடுத்ததும், அண்ணே நிறைய பாட்டில் இருக்குண்ணே, இன்னொரு 10 ரூபா கொடுங்கண்ணே அப்படின்னு சேர்த்து கேட்குறான். சரின்ட்டு வேகமாக அவர் ஒரு 20 ரூபாய் கொடுத்துட்டு சிரிக்கிறார். ஏண்ணே சிரிக்கிறீங்க அப்படின்னதான், உங்கள் வயசுல நானும் நிறையா பாட்டில் போட்டிருக்கேன் தம்பி இதே மாதிரி, அதனால தான் சிரிப்பு வந்துச்சு அப்படின்னு சிரிக்கிறார். அதான் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். அவனுக்கு உரைச்சிச்சா உரைக்கலையான்னு தெரியல. கதை படிக்கிறவங்களுக்கு இது புரிய வரும் நான் சொல்கிறது. இப்போ பார்க்கும்போது இந்த சினிமான்ற ஊடகத்தை நான் குறையா சொல்ல முடியல. ஆனால் ஒரு வசனம்லாம் வந்துச்சு, மச்சி ஒரு குவார்டர் சொல்லேன் அப்படின்றது. எந்த படமாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் அதில் ஒரு பார் சீனோ குடிக்கிற சீனோ இல்லாமல் முடிகிறதே கிடையாது. முன்புலாம் குடிக்கிறதுக்கு ஒரு தேவை இருந்தது, ஒரு விழா தேவைப்பட்டது, ஒரு கல்யாணம் காட்சி ஏதோ ஒன்று தேவைப்பட்டது. இப்போ வந்து அது ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் மாதிரி தினந்தோறும் குடிக்கிற மாதிரிலாம் இப்போ மக்களுடைய மனம் மாறி போச்சு. இதனுடைய விளைவாக தான் இந்த மாதிரி விஷயங்களை நான் பார்க்குறேன். ஸோ நமக்கு தேவையான நேரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய இடத்துல கவனம் செலுத்தாமல் குடியில் அடிமையாகிறதுனால வீழ்ச்சியும் இழப்பும் நமக்கு மட்டும்தான் அப்படின்றத இந்த கதையை இன்னைக்கு உங்களோட சொல்லிட்டு, இன்னைக்கு ஒரு பக்க கதையை தேர்ந்தெடுத்தது ரொம்ப குளிர் பொறுக்க முடியல, அதனால சின்ன கதையாக சொல்லி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.